எஸ், ஹாய், நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துலாம் ஃபார் நித்யா ராமதாஸ் அவர்கள். எஸ், ஓ டு ஸோ மைக் மட்டும் நான் எடுத்துக்கிறேன். Yes sir. Hi ma'am.
Hi, நல்லா இருக்கேன்.
Hi, so எப்படி இருக்கீங்க? ஸோ என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறீங்க?
நான் ஸ்டோரி டெல்லிங் பண்ணுறேன். என் பேர் வந்து நித்யா ராமதாஸ்.
Wow,
நான் வந்து ஸ்டோரி டெல்லராக தான் இருக்கேன். Nithyas FM அப்படிங்கிற ஒரு வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவும் அப்புறம் யூடியூப் சேனல், ஸ்பாட்டிஃபை பாட்காஸ்ட் இது மூலமாகவும் கதைகள் சொல்லிட்டு இருக்கேன்.
super. Okay, super. So நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்தலாம் for the amazing story telling, because story எழுதுறதும் கஷ்டம், அதை வந்து பியூட்டிஃபுல்லாக நரேட் பண்ணுறது அதை விட கஷ்டம். ஸோ அந்த ஒரு ஒர்க் நீங்கள் அழகாக பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்காக ஒரு நல்ல ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுத்தலாம் ஃபார் நித்யா ராமதாஸ் அவர்கள். So the stage is yours ma'am.
Thank you. இப்போ நம்ம வந்து மென்டல் ஹெல்த் அண்ட் வெல்னஸ் பற்றி தான் தீம்ன்றதுனால அது ரிலேட்டடாக அது பேஸ் பண்ணி எழுதப்பட்ட ஒரு கதை தான் வந்து இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். கதையோட பேர் வந்து ஒரு தேவதையின் பயம் பற்றின ஒரு கதை. 7 கடல் 7 மலை தாண்டி ஒரு தூர தேசத்துல ஒரு அழகான தேவதை ஒருத்தி இருந்தாளாம். அவளோட நாட்டுல நிறைய பறவைகளும் பூக்களும் நிறைய பட்டாம்பூச்சிகளும் இருந்ததாம். அவ எப்பவும் சந்தோஷமாவே இருந்தாளாம். அந்த தேசத்துக்கு வந்த ஒரு பருந்து ஒண்ணு, உனக்கு தெரியுமா மனிதர்கள் இப்படி பண்ணாங்க, மனிதர்களுக்கு ரெக்கையே கிடையாது, ஆனா வானத்துல எல்லாம் பறக்குறாங்க, நான் பார்த்திருக்கேன் மனிதர்கள் அப்படி இப்படின்னு நிறைய மனிதர்களை பத்தி சொல்ல சொல்ல மனிதர்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து அந்த தேவதைக்கு வந்துச்சு. உடனே பருந்து கிட்ட கேட்டுச்சான், என்னையும் மனிதர்கள் வாழ்ற இடத்துக்கு கூட்டிட்டு போறியா, நான் வந்து அந்த மனிதர்களை எல்லாம் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே அந்த தேவதை கிட்ட பருந்து சொல்லிச்சான், கூட்டிட்டு போறேன், ஆனா ஒரே ஒரு கண்டிஷன், நான் உன்னை 7 கடல் 7 மலை தாண்டி கூட்டிட்டு போனோம், அதனால பயமா இருக்கும், நான் உன் கண்ணுல ஒரு கருப்பு துணியை கட்டி தான் கூட்டிட்டு போவேன், பரவாயில்லையான்னு கேட்டுச்சான். உடனே அந்த தேவதை பயம்னா என்ன அப்படின்னு கேட்டாளாம். பயம்னா என்னன்னு நீ போக போக தெரிஞ்சுக்குவ அப்படின்னு அந்த பருந்து சொல்லிச்சான். அப்புறம் அந்த கருப்பு துணிய அவ கண்ணுல கட்டி 7 மலை 7 கடல் தாண்டி ஒரு காட்டுல கொண்டு போய் விட்டுதான். அந்த காட்டுல அப்படியே இறக்கி விட்டுட்டு பருந்து தேவதை கிட்ட சொல்லிச்சான், இது ஒரு பெரிய காடு, இங்க சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், சிறுத்தை இருக்கும், யானை இருக்கும், ஓநாய் இருக்கும். நீ இந்த காட்டை தாண்டி போனேன்னா அங்க ஒரு உடைஞ்ச பாலம் வரும், அந்த பாலத்தை தாண்டி நீ போனேன்னா அங்க மனிதர்கள் வாழும் இடம் இருக்கும், நீயே போய்க்கோ அப்படின்னு சொல்லிட்டு பருந்து பறந்து போயிடுச்சு. இந்த தேவதைக்கு கண்ணுல கட்டி இருந்த கட்டு வந்து பழகி போச்சு. அதனால கண் கட்டை அவிழ்க்காமலே கைய காத்துல தடவினபடியே அப்படியே துழாவிக்கிட்டு மெதுவா நடந்தாளாம். நடக்க நடக்க பயம் வந்துருச்சு. நம்ம தொடர்றது மரமா இல்ல வேற ஏதாவதா? நம்ம நடக்கிற சரி இது ஏதோ ஒரு சத்தம் கேக்குதே, இது என்ன சத்தம்? தூரத்துல ஏதோ சத்தம் கேக்குதே, அது என்ன சத்தம்? இப்படி அந்த தேவதைக்கு பயமா வந்துச்சான்.
தெனாலி படத்துல உலகநாயகன் சொல்ற மாதிரி, காடு பயம் எனக்கு, நாடு பயம் எனக்கு, கூடு பயம் எனக்கு, குளம் பயம் எனக்கு, நண்டு பயம் எனக்கு, பூச்செண்டு பயம் எனக்கு, பூச்செண்டினுள் இருக்கும் வண்டு கண்டாலும் பயம் எனக்கு, கடித்து கடிக்கின்ற நாய்க்கும் பூனைக்கும் பூனை தின்ற எலிக்கும் பயம் எனக்கு, வெடித்து சிதறும் செல்லுக்கும் செல்லுக்காக பதுங்கும் பங்கருக்கும் பயம் எனக்கு, பங்கருக்குள் இருக்கும் பாம்போ பூரானோ கடிக்குமோ என்ற பயம் எனக்கு, சனக்கூட்டம் பயம் எனக்கு, தனிமை பயம் எனக்கு, தொங்க பயம், தாவ பயம், காசு பயம், மாசு பயம், தூசு பயம், தும்மல் பயம், அழுக்கு பயம், குளிக்க பயம், ஆடை பயம், அது இல்லாமல் இருத்தலும் பயம், ஆங்கிலம் பயம் எனக்கு, ஜபிக்க பயம், சபிக்க பயம், எடுக்க பயம், கொடுக்க பயம், சகிக்க பயம், சுகிக்க பயம், உயரத்தில் வச்சு எதையாவது அடுக்க பயம், யாரையாவது கோவிச்சு அடிக்க பயம், அண்டை மனிதரை அணுக பயம், அணுகிய மனிதரை இழக்க பயம், உறவு பயம், பிரிவு பயம், இரவு பயம், விடிவும் பயம், உதயம் என்றால் ஏனோ பயம், மதியம் தூங்கி எழுந்தாலும் பயம், போறதும் பயம், வாரதும் பயம், யோக பயம், போக பயம், சோக பயம், ரோக பயம், வாழ பயம், சாகவும் பயம். இப்படி என நேரம் எதையாவது கதைத்துக் கொண்டே இருப்பதால் தொண்டை வறண்டு போகும் என்று தாக பயம் எனக்கு. இப்படி நம்ம உலகநாயகன் சொல்ற மாதிரி நிற்பதும் பயம், நடப்பதும் பயம், சருகும் பயம், சத்தமும் பயம், அருகில் இருப்பது சிறுத்தையா இல்ல புலியா சிங்கமா என்ற ஒரு பயம், நடப்பது பாதையிலா இல்ல உடைந்த பாலத்திலா என்ற ஒரு பயம். இப்படி ஒரு கட்டத்துல அந்த பெண்ணுக்கு பயங்கர பயம் வந்துடுச்சு. அந்த தேவதையால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. பயம் விஸ்வரூபமா எடுத்து அவளை எதுவுமே பண்ண விடாம அங்கேயே நிக்க வச்சிருச்சு. ஐயோன்னு சத்தம் போட்டா, ஒரு அடி கூட நகரல. அந்த வழியா வந்த வேடன் ஒருத்தன் அந்த தேவதையை பார்த்துட்டு, ஏன் தாயி பார்க்க கண்ணுக்கு அழகா தேவதை மாதிரி இருக்க, கண்ணை கட்டிக்கிட்டு கையை காத்துல தொழாவிட்டு நடக்கிற, கண்கட்டை அவிழ்த்து விடுதாயி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணுல கட்டி இருந்த அந்த கருப்பு துணியை அவிழ்த்து விட்டுட்டாராம். அப்பதான் பார்த்தாளாம், அவ ஒரு அழகான காட்டு பாதையில் நின்றுட்டு இருந்தா. இரண்டு பக்கமும் மரங்கள், வலது பக்கத்துல ஒரு அருவி, இடது ஓரத்துல பூக்களும் பட்டாம்பூச்சிகளும் இருந்தன. கொஞ்சம் தூரத்துல ஒரு பாலம் தெரிஞ்சுது. அந்த பாலம் ஒன்றும் உடைஞ்ச பாலம் இல்லை, ரொம்ப உடையல, அந்த பருந்து சொன்ன அளவுக்கு உடையல, மனுஷங்க போற அளவுக்கு நார்மலான ஸ்ட்ராங்கான பாலம் தான். இப்போ இதை தாண்டி போனா மனிதர்களை பார்க்கலாம். ஆனா அவளுக்கு இப்பவும் ஒரு சந்தேகம். அந்த வேடன் கிட்ட கேட்டாளாம், இந்த தூரத்துல கர்ஜனை கேக்குதே, சிங்கத்தோட கர்ஜனை தானே அப்படின்னு பயந்துகிட்டே கேட்டாளாம். அப்போ அந்த வேடன் சொன்னாராம், சிங்கம்னா கர்ஜிக்க தான் செய்யும், யானைனா பிளிரும், குயில் கூவும், மயிலாகவும், நாய்னா குறைக்க தான் செய்யும், அதுங்களுக்கெல்லாம் பேச தெரியாது தாயி, உன் வேலை என்ன, அதை பார்த்துக்கிட்டு நீ பாட்டுக்கு போ, அதுங்க இப்படிதான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீ பாட்டுக்கு கவனமா நட, அவங்க அவங்க வேலையை பார்க்கட்டும், நீ உன் வேலையை பாரு தாயி அப்படின்னு சொல்லிட்டு வேடன் போயிட்டாராம். உடனே அந்த தேவதையும் தான் சந்தித்த முதல் மனிதனை நினைத்து நெகிழ்ந்தபடியே அந்த உடைந்த பாலத்தை கடந்து போனாள். இவ்வளவுதான் அந்த கதை.
சாரி, இது வந்து 2014ஆம் ஆண்டு சோஷியல் ஆன்சைட்டி டிஸார்டர் அப்புறம் பெர்ஃபார்மன்ஸ் ஆன்சைட்டி டிஸார்டர் அப்படிங்கிற பிரச்சனைகளால் பயங்கரமாக பாதிக்கப்பட்டு அப்புறம் நிறைய சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங்ஸ், தெரப்பீஸ் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு அதிலிருந்து மீண்ட ஒருத்தர் அப்படிங்கிற முறையில் இந்த கதையை நான் எழுதியிருக்கேன். இந்த கதையோட மெயினாக நான் இதை சொல்ல எடுத்துக்கிட்ட டாபிக் வந்து பயம் அப்படிங்கிறது. ஏன் பயம் அப்படி நமக்கெல்லாம் ஏன் பயம்ன்ற ஒரு விஷயம் வந்து நமக்குள்ள ஊட்டப்படுது, ஏன் பயம் நமக்கு வருது முதல்ல அப்படின்னு யோசிச்சோம்னா, பயத்துக்கான முக்கியமான காரணம் நாம பண்றது சரிதானா, நம்மளை ஏத்துக்குவாங்களா, நாம பண்றதுல ஏதாவது தப்பு இருக்குமோ அப்படிங்கிற ஒரு self doubt, lack of self acceptance, நம்மளை நாமளே ஏத்துக்காத ஒரு தன்மை, நம்மை நாமே ஏற்றுக்காத ஒரு நிலையில ஏற்படக்கூடிய ஒரு பயம்தான். அந்த விஷயம்தான் பயமாகி ஒரு கட்டத்துல ரொம்ப பெருசா மாறிடுது. இது ஒரு பயம்னு ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு விஷயம் என்னன்னா கில்ட்னு ஒண்ணு சொல்லுவோம்ல, ஐயோ நான் இப்படி பண்ணிருக்காம அப்படி பண்ணிருக்கலாமோ, இல்ல அப்படி பண்ணிருக்காம வேற மாதிரி பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிப்போம். இந்த மாதிரி நடக்காமல் வேற மாதிரி நடந்திருக்கலாம் அப்படின்னு நம்ம நிறைய யோசிப்போம். அப்படி யோசிக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சோம்னா, அதுவும் வந்து லேக் ஆஃப் செல்ஃப் ட்ரஸ்ட். நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம எடுக்கிற டெசிஷன்ஸ் மேல நமக்கு நம்பிக்கை இல்லை, நம்ம மேல சரியான ஒரு ட்ரஸ்ட் இல்லை. அதுக்கான காரணம் என்ன? ஸோ இப்போ லேக் ஆஃப் செல்ஃப் ட்ரஸ்ட்டுக்கு காரணம் என்ன, லேக் ஆஃப் செல்ஃப் அக்செப்டன்ஸ்க்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சோம்னா, அதுக்கு ரெண்டுக்குமே மெயினான காரணம் லேக் ஆஃப் Self Love. நாம் நம்முடைய சுயத்தை நேசிப்பதே கிடையாது. கண்ணாடியை பார்த்து யார் யாரையோ பார்த்து I love you சொல்லுவோம், யார் யாரோ லவ் பண்ணலன்னு சொல்லி வருத்தம்லாம் படுவோம். ஆனா கண்ணாடியை பார்த்து நம்மளை நாமே I love you சொல்லிக்கிறது கிடையாது. முதல்ல இந்த சுயத்தை நேசித்தோம்னாலே, நம்முடைய சுயத்தை நேசித்தாலே இந்த மென்டல் ஹெல்த் வந்து ரொம்ப நலமாக இருக்கும். அந்த மனநலம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முதல்ல நம்மளுடைய சுயத்தை நேசிக்கணும். நம்ம சுயத்தை நேசிச்சு நம்மளுடைய இன்னர் சைல்டை வந்து ஹாப்பியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இங்கே எந்த சிக்கலுமே இருக்காது, மனநலம் நல்லா இருக்கும். இந்த வாழ்வுக்கு நன்றி, இந்த அழகான வாய்ப்பிற்கும் மனமார்ந்த நன்றி.
வாவ்.